சென்னை டிஜிபி அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளால் தாக்கப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தி போலீசாரால் கைதாகி புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே ஏர்போர்ட் மூர்த்தி தரப்பு வழக்கறிஞர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தரப்பு வழக்கறிஞர் ஆகியோரின் கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
நீதிமன்றம் இன்று அவரை 15 நாட்கள், அதாவது வரும் 22ஆம் தேதி வரை அவரை நீதிமன்ற காவலில் அடைக்க உத்தரவிட்டிருக்கிறது. அதன் பிறகு அவருடைய மருத்துவ காரணங்களையும் சுட்டி காட்டினோம். அவர் ஐசியூவிலிருந்து நேரடியாக இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கார் என்பதையும் நாங்கள் எடுத்து கூறினோம். ஆகவே அந்த கருத்தில் கொண்டு அந்த ரிமாண்ட் ரிப்போர்ட்டிலே நீதிபதி அவர்கள் சிறை அதிகாரிகளுக்கு அவருக்கு தொடர்ச்சியாக உரிய மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட வேண்டும். அவர் சாதாரண நின்றுட்டு இருக்கும்போது அவர் இத்தனைக்கும் அவர் ஒரு நபர் பிடிப்பார், அவர் சேவ் பண்ணுறதுக்காக. அவரை முதல்ல கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடங்கள் வரை எந்த விதமான எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாது. ஆனால் அதன் பிறகு நீங்கள் தொடர்ந்து ஒருத்தனை நீங்கள் தாக்கும்போது தன் உயிருக்கு பயந்து அவர் எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு அனைத்து, அதான் செல்ஃப் டிஃபென்ஸ் சொல்கிறார், அனைத்து உரிமையும் சட்டம் கொடுத்துருக்குது. அதை தான் அவர் செஞ்சார். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக, முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக காவல்துறை சட்டத்தை மீறி, விதிகளை மீறி அவர் மீதே வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து இன்றைக்கு சிறையில் அடைத்திருக்கிறது.
பாதிப்புக்குள்ளான கத்தியால் கிழிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கின்ற மகாதேவன் என்பவர் சார்பில் இன்று விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழக்கறிஞரின் சார்பில் ஒரு இடையீற்று மனு தாக்கல் செய்யப்பட்டு இன்டர்வெனர் பெட்டிஷன் தாக்கல் செய்தோம். அந்த மனுவை விசாரித்துவிட்டு நான் எஃப்ஐஆரை ஏற்றுக்கொள்கிறேன், ஆகவே அவரை வருகின்ற 22/9 வரை ரிமாண்டு செய்வதற்கு உத்தரவிட்டார். மேலும் எங்களுடைய வாக்குவாதத்தில் கிட்டத்தட்ட 4க்கும் மேற்பட்ட குற்ற வழக்கில் 392 போன்ற மோசமான திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிற நபர் 10க்கும் மேற்பட்ட வழக்கிலே அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு நொட்டோரியஸ் அக்யூஸ்ட். ஆகவே அவரை விடுதலை செய்ய இந்த நீதிமன்றம் விடுவிக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டோம். அதை ஏற்று மேற்படி நபரை ரிமாண்ட் செய்திருக்கிறார்கள். சட்டப்பிரிவை மாற்றுவதற்கு காவல்துறைக்கு எல்லா உரிமையும் இருக்குது. பாதிக்கப்பட்டவரிடம் எடுக்கப்பட்டிருந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சட்டப்பிரிவுகள் எந்த நேரத்திலும் மாற்றலாம்.
ஆளுங்கட்சியோட ஒரு கூட்டணியில் இருக்காங்க, அதனால இப்படி மாத்திருக்காத ஒரு குற்றச்சாட்டை சொல்லி வைக்கிறாங்க. அது உண்மையா?
இல்லை, அதில் காவல்துறையோட நடவடிக்கையில் ஆளுங்கட்சியோ கூட்டணி கட்சியோ தலையிட முடியாது என்பது அனைவரும் தெரிந்ததே.
ம்.
100% அரசியல் தலையீடு இல்லை.